மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க.
அல்லேலூயா.
கைதட்டியா என்ன சொல்றாரு? மலை மேல ஏறு, மரங்களை வெட்டு, ஆலயத்தை கட்டு. சொல்லுங்களேன், மலை மேல ஏறு, மரங்களை வெட்டு, ஆலயம் கட்டு. திரும்ப சொல்லுங்க, மலை மேல ஏறு, மரங்களை வெட்டு, ஆலயம். திரும்ப சொல்லுங்க, மலை மேல ஏறு, மரங்களை வெட்டு, ஆலயம். மலை மேல ஏறுறது எப்படி ஏறுவோம்?
எப்படி எப்படி
எப்படி ஏறுவோம் சொல்லுங்களேன்.
போகணுமா போகணுமா மலை மேல் போய்
எப்படி ஏறுவோம் மலை மேல ஏறுறது?
ஆவியிலே
இப்படி உட்காந்துட்டு
பேச பேச பாட
ஏற முடியுமா? சொல்லுங்கோ. மலை மேல ஏறணும்னா அதுக்கேற்ற பிரயாசங்களை நாம் எடுக்க வேண்டும்.
முடியுமா? அதுக்குரிய முயற்சிக்கணும்.
உடல் உழைக்கணும், மனசு முடிவெடுக்கணும், அதற்கான செலுத்த வேண்டிய கிரயங்களை செலுத்தணும்.
உடல்ல மனசு முயற்சி
மலை மேலே ஏறுறவங்களை பார்த்துருக்கீங்களா? ட்ரெக்கிங் போகிறவங்க லைட் க்ளோத் தான் போடுவாங்க. அவங்கள எவ்வளோ பேர்டன் ஃப்ரீயாக வைக்க முடியுமோ வைப்பாங்க.
வெயிட்டா
மலை மேலே ஏறும் போது தேவையான தண்ணியை, வாழைப்பழத்தை, குளுக்கோஸ் எடுத்துகிட்டு போவாங்க. நல்லா வயிறார தலப்பா கட்ட அடிச்சுட்டுலாம் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
They take the precautions they, they're supposed to take. They pay the price that they're supposed to pay. ஏன் மலை மேல் ஏற வேண்டும்?
மலை மேல் வேண்டும்.
மலை மேல் ஏறி மரங்களை வெட்டி ஆலயம் கட்டுங்கிறார்.
மரங்களை
அப்படின்னா என்ன அர்த்தம்?
கட்டு.
நீ இந்த ஆலயம் கட்டப்படுவதற்கு மெனக்கிட வேண்டும்.
ஆலயம்
காரகம் காரக காரகம் காரகம்
நீ இந்த ஆலயம் கட்டப்படுவதற்கு உன்னுடைய what is your contribution?
கட்டப்பட பிரயாசப்பட வேண்டும்.
யாத்திராகமம் இருபத்தி ஐந்து முதல் ரெண்டு வசனங்களை நீங்கள் கவனித்து பாருங்கள்.
காரகம் காரகம்
மோசே வழியாக கர்த்தர் சொல்றார், ask them to contribute.
தேவன் இருக்கிற இந்த ஆலயம்
காரகம்.
என்ன சொல்கிறார்?
கட்டப்பட வேண்டும்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கை கொண்டு வரும்படிக்கு அவர்களுக்கு சொல்லு.
அதுக்கு நீயே பிரயாசிக்க வேண்டும். மற்றவங்க பிரயாசப்பட இல்லை.